தேங்காய் உடைச்சாச்சு.
தொட்டு கும்பிடுவோம்.
உள்ள வந்து அப்படியே பார்க்கு வருது, பார்க்கு வந்து
யூடியூப்ல போகும்பா.
அந்த திருநீர் எடுத்துரு, அந்த திருநீர் எடுத்துரு கையில் பாக்கெட்டை எடுத்துரு, எடுத்து அங்கிட்டு ஓரம் கட்டி வை. மிச்சத்தை அவங்க கட்டி எடுத்து வச்சுரு. அதில் சூடத்தை வை. இங்கே கொண்டு போய் வைப்பா. சூடு ஏன்பா என்ன ஒரு முடிச்சு போட்டு கொடுங்க. விட்டுருங்க. தேங்காய் உடைக்கலாமாம்மா? நீங்கள் என்னமே சூரியனை காமிச்சு உடைங்க.
தேங்காய் உடைச்சாச்சு.
தண்ணி ஊற்றாம போடணும்.
நீ சமைக்கிறேன்னு சொன்னாங்க, நான் அந்த ரிஸ்க் எடுக்கிறாங்க. ரெடியா காயெல்லாம் ஒண்ணு வாப்பா.
நோட்ஸ்.
எல்லாருமே தொட்டு கும்பிடுவோம். அமைச்சிரு அமைச்சிரு. ரைட், அவ்வளோதான். மணி என்னன்னு பாரு.
மணி 10:05.
சரி, ரைட்டு, ரொம்ப நல்லது.
சரியான நேரம் தான்.
10:15 தானே, 10:15 வரைக்கும்.
அதுக்குள்ளாயிட்டு ஊனியர்னோம்னு தான் நாங்களும் இந்த பாடுபட்டு தலைச்ச மண்ணை தும்ப போவீங்க.
ஊனியாச்சு. இப்போ மண்ணை எடுத்துட்டு தும்பப்பூ
அது எப்போ வைக்க ரேவதி?
ஊற்றிட்டு போடுவோம்.
இந்த அவர்கிட்ட கொடுத்தா அவர்.
விடு, ஒன்றும் இல்லை, விடு.
அந்த பக்கம் போகிற மாதிரி. ஊற்று, அங்கிட்ட ஊற்று, அங்கிட்ட ஊற்று.
அப்படியே சுற்றி அவ்வளவுதான், விட்டுரு.
இப்போ போட்டு
எங்கேருந்து ஆரம்பிக்கிறீங்க?
வாங்க.
<laughs>
தமிழ் அந்த நெருப்பு தேங்காய் பழத்தை எடுத்து வரும். இந்த பூவை எடுத்துக்க.
சரி சரி சரி.
கோயிலுக்கு போகணுமா?
வேலைக்கு போகணுமா? விமல், நீ எங்கடா போகணும்? ஏய் இந்திரா இருக்கும், இந்திரா இருக்கும்.
கோயில் போகணுமா?
போனாங்க.
தெரியல, எழுந்து போகிறானா போகிறானா என்னன்னு தெரியல.
இது வரேன்.
ஆ சரி சித்தி. கிளம்புறீங்களா?
இல்ல தெக்காலடா.
ஆ ஆ ஓகே.
சாய்னார் கேட்டு, சாய்னார் கேட்டு உள்ள வாடா. உள்ள வந்து அப்படியே பார்க் வருது, பார்க் வந்து
யூடியூப்ல போகும்பா, பரவாயில்லையா?
பார்க் வந்து நேரா ஸ்ட்ரைட்டா மேற்கமா வரணுமா?
கூட எடுத்து
எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க. அது ஆமாம்மா, கூட எடுத்தாண்ட அப்புறம் முடியலாம்ல.
ஆமாம்.
கேளுங்க, சைலண்ட் கேட்கறதுக்கு என்ன இருக்கும் உங்களுக்கு?
அவர் தான் எங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். டேய், ஒரு வழியா கண்டுபிடிச்சியா?
இந்த வீடு பற்றி எங்கே கரையிலே பக்கத்தில் தமிழ்.
அப்படி எங்களே எடுத்து
எடுத்துக்கலாமா புதுசு?
நீரோட்டம் பார்க்குறாங்க. அங்கே ஒன்று, இங்கே ஒன்று.
அவர்கள் தான் மூட்டை போடுறது.
நீ தான் எடுப்பியான்னு நினச்சேன்.
எங்கள் வீட்டு செவுரு அதுக்கு நேராக தான் வருது. நீங்கள் பாயிண்ட் கொண்டு தான் இருக்கு நேரத்தில் வந்துருக்கீங்க.
இல்லை இல்லை, பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம்.
இதுலேருந்து எங்களுக்கு இங்கிட்ட 6 அடி வரணுங்க.
ஆமாம்.
ஒரு கவர் இருந்தா
இந்தாங்க தாத்தா.
ஹலோ ஹலோ ஹலோ, ஓ தண்ணி ஏங்க கட் ஆயிடுச்சா?
ம்.
ஹலோ ஹலோ, ஆ அப்பா சொல்லுப்பா, எங்கப்பா இருக்கீங்க? ஆ ஆட்டாடா. ம் சரி. ஆ ஆ
மார்க் பண்ண
சரி
சரி.
சரிப்பா,
ஏதாவது வேணுமா? குச்சி மாதிரி வைக்கலாமா?
சரி, ஓகே.
கல் வைக்கலாமா?
இல்லை இல்லை இல்லை, இது 2 லைன் பாயிண்ட் சார்.
ம்.
ஆ
பூஜை போட்டு முடிச்சுட்டோம்ப்பா.
இங்கே இந்த செங்கல் வச்சிருக்கு இல்லையா, இப்படி இருந்து ஒரு லைன் போகுது.
ஆமா. ஆ
அப்புறம் இது உங்க ஷேக் பண்ணிருக்கல காலில், அதுலேருந்து சார் உட்காந்துருக்காருல்ல, இப்படி ஒரு ஊத்து போகுது.
ஆ ஆ
மொத்தம் 2 ஊத்து பாயிண்ட் இது.
ஆ
இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஒரு ஊத்து வருது இல்லையா, இதுலயே வருது. இங்கிருந்து ஸ்ட்ரைட்டா வர ஊத்து இங்க வருது. இதுவும் 2 லைன் பாயிண்ட், இதுவும் 2 லைன் பாயிண்ட். உங்களுக்கு எதுவும் பில்லர் எங்கன்னா வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இந்த ரெண்டுத்துல எது நல்லா இருக்குது, ரெண்டுமே நல்லா இருக்குது, ஒரே மாதிரி 2 ஊத்து. அதான் வீட்டுக்கு தேவையான தண்ணி இருக்கு. புரியல?
தண்ணி இதே வந்து பார்த்தா சனி மூலை சரியா இருக்கு.
சனி மூலை இதுவும் ஓகே, அதுவும் சனி மூலையில் தான் வரும். பட் இது ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம், ஏன்னா ஈஸியாக வாஸ்துப்படியும் நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குல்ல.
ம். ம்.
உங்களுக்கு எதுனா வேற எதுவும் பிரச்சனை இல்லையா சார்? பில்டிங் வர மாதிரி அது மாதிரி எதுவும் இல்லை?
இல்ல இல்ல இல்ல, கரெக்ட் தான்.
பில்லர் கன்ஸ்ட்ரக்ஷன் எதுனா பில்லர் வர மாதிரி
ஆமா,
இங்கே வந்து நமக்கு
இல்லை?
இங்க பில்லர் வருது.
பார்க்கிங் தான் வர மாதிரி.
இங்கே பார்க்கிங் தானே வரும்.
ஆ பார்க்கிங் சார்.
பில்லர் அந்த எண்டில் வச்சுட்டு பார்க்கிங்.
ம்.
ஒரு ஊத்துனா இங்கே ஓரமாக போடுறதுனா போட்டுக்கலாம்.
ம்
பட் நாளைக்கு ஃபியூச்சரில் சம்மர் டைமில் தண்ணி கம்மியாயிடுச்சுன்னு வச்சுக்க, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராமல் இருக்குன்னா அந்த 2 ஊற்று சேர்த்து போடுறது நல்லது.
ம் இல்லை இல்லை இது இல்லை. ம் சரி, இந்த இது வச்சு பார்த்துக்கலாம்.
சம்மர் டைமில் போடுறது சரிங்களா? நான் இப்போ தேங்காய் வச்சு அப்படியே போடுறேன். நீ எடுத்துக்கோ.
ம்.
எல்லாத்துக்குமே அந்த வழிதான் தெரியுமா?
ஓ
நாங்க மட்டும் இதுல வந்தாங்க, நீங்க இதுல அவங்க இப்ப எல்லாருமே அதுலதான் வர்றாங்க.
வாயா. அட சாயப்ப இங்க உள்ள அதுக்கு மேற்கால இல்லையா, உள்ளுக்கு வாயா. மேற்கால அந்த இது இருக்குல்ல, அச்சய நகர், அது உள்ள வா.
லாஸ்ட் போனா அந்த அடையாளம் தெரியல.
நேரா வந்து லாஸ்ட்டுக்கு வந்து
சிட்டிக்கு போறியா?
ஆமாம்.
மேற்கு லாஸ்ட்ல மூலையில.
ஆமா.
ஆ வாயா, வெள்ளன வாயா.
அப்பா அங்கதான்.
என்ன வேகம்
2 ஊற்று தான் அழியுது, நல்லதாக இருக்கு. இந்த வேப்ப குச்சி இங்கே ஒரு குச்சி வச்சிருந்தேன்.
இது வச்சு.
ஆ.
அப்படி வந்துரு.
அதுக்குள்ளேயா? இன்னும் போகலாம்.
இல்ல ஒண்ணும் இல்ல, அது வந்து இப்பதான் கார் பார்க்கிங் ஆக்கிடலாம்.
இந்த அதாவது எல்லாமே இந்த நேருக்கு தான் வருது. தேங்காய் நேருக்கு தான் எல்லாமே வருது.
வேணி என்ன அதான் பண்ணிய அருவா அது பையன் போத்து அருவாள் உள்ளுக்கு பட்டியா?
ஓகே, மேக்னெட் பவர் வேணும் இந்த உள்ளுக்குள்ள உடம்புல. மேக்னெட் பவர்லாம் சரியாக வராது. ஆமாம்மா, அதெல்லாம் அது வைப்ரேஷன் அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ தேங்காய் வச்சு பாருங்க, அது மாதிரி இதுதான் மெயின். தேங்காவோட இதுதான் மெயின். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேக்னெட் பவர் இரும்பு கொண்டு வருவாங்க. முத்துசாமி கான்டாக்ட் முத்துசாமி காட்டில் அவருக்கெல்லாம் வந்து இரும்பு தான் வைப்ரேஷன். ரெக்கார்டுக்கு அவர் தான் கட்டி பண்ண சரி வர முடியாது. 45 32ல தண்ணி முடியும்.